Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே எப்படி நான் செய்யலாம்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டிலேயே செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். ஒரு 300 கிராம் மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து குக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 50 ml தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ தயிர் நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஈஸ்ட் இருந்ததுன்னா அதை லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமேலாம் நீங்கள் சேர்த்துக்குங்க. பிசைஞ்சிக்கலாங்க. மாவை எல்லாத்தையும் லைட்டாக கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு தண்ணி வச்சு நீங்கள் பிசைங்க, சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அவ்வளோதாங்க. 1 மணி நேரம் கழித்து எடுத்தாச்சு. மாவு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து நான் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இதில் நிறைய எண்ணெய் இருக்கிறதுனால இப்போ கீழே மாவு எதுவும் தேவை கிடையாது. இது ரவுண்ட் ஷேப்லாம் எதுவும் உருட்ட தேவையில்லைங்க. ஒரு நீள வாக்கில் உருட்டினா போதும். இது ரொம்ப தடியாக இருக்கக்கூடாது. கையால் அப்படி லைட்டாக இழுத்தாலே உங்களுக்கு இந்த நீள வாக்கு கிடச்சிடும். இப்போ வந்து மேலே வந்து மல்லித்தழை போட்டுக்கலாங்க. லைட்டாக அழுத்தி விட்டாலே அது போய் ஒட்டிக்கும். லைட்டாக கரிஞ்சீரகம் போட்டுக்கலாங்க. கரிஞ்சீரகம் வந்து உடம்புக்கு நல்லது. கரிஞ்சீரகத்தை போட்டு லைட்டாக தட்டி விட்ருங்க, அதுவும் ஒட்டிக்கும். இப்போ வந்து தோசைக்கல்லில் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்குங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க நானை வந்து நான் எந்த பக்கம் மல்லித்தழை போட்டோமோ அந்த பக்கம் தண்ணி இருக்கிற பக்கம் ஒட்டி விட்ருங்க.
அவ்வளோதாங்க. இப்படி கையால் பண்ணாலே உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நீட்டாக வரும். ரொம்ப மெலிசாக இருக்க தேவையில்ல. இது ஒட்டிக்கிச்சு இல்லைங்களா? இது கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பில் காட்டி எடுத்துடலாம். இப்போ கேஸுங்கிட்ட போகலாங்க. அடுப்பில் வந்து தோசைக்கல்ல வச்சுட்டுங்க. இது தண்ணி பட்டதுனால இது கீழே வந்து ஒட்டிக்கின்னு நல்லா வேகும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து தோசைக்கல்லோட நம்ம அடுப்பில் காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிலர் வந்து ரொட்டி மேலே வந்து நம்ம உருட்டணும் இல்லைங்களா, அந்த நாண் மேலே தண்ணி தெளிப்பாங்க. நான் தவாவிலே தண்ணி தெளிச்சுட்டு அதில் ஒட்டி விட்டுட்டேன். இது அப்படியே வேகட்டுங்க. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு நான் ரெடி பண்ணியாச்சு. இது மேலே வந்து வெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. திரும்பவும் சேர்க்குறேன் பாருங்கள். திரும்பவும் தவாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேங்க. முன்னாடி தவாவிலே தண்ணி தெளிச்சு இல்லைங்களா, இப்போ இதில் தண்ணி தெளிச்சுட்டு தவாவில் ஒட்டிடுங்க. இப்போ நல்லா லைட்டாக உப்பி வருது இல்லைங்களா, இந்த டைமில் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தவாவை ஒரு இடுக்கி வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த பக்கமும் நல்லா சூப்பராக வெந்திருக்குது. அடி பக்கமும் நம்ம வேக வச்சாச்சு. திரும்பவும் இதில் நம்ம வெண்ணெய் தடவி வைக்க வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க. வீட்லேயே நம்ம சிம்பிளாக ஒரு நான் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட்டுட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.